தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் இந்த சிறப்பு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் முதலில் வருக வருக என வரவேற்கிறேன். எங்களது தமிழ்நாடு இலக்கிய பேரவை கடந்த முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாம் திங்கள் கூட்டம் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னூற்றி எழுபத்தி எட்டு திங்கள் கூட்டங்கள் நாங்கள் பல சிரமத்திற்கிடையே பல இடங்களிலும் நடராஜா வாசகசாலை, பேராசிரியர் கந்தசாமியினுடைய இல்லம், சோழ அச்சகம், ஓம் சக்தி கோயில், புளியகுளம் மாரியம்மன் கோயில், இந்த போல இது போன்ற பல இடங்களில் அலைந்து திரிந்து அலைந்து அலைந்து திரிந்து இப்போ நடராஜா வாசகசாலையில் இப்போது நிலையாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஐயா தமிழரசனுடைய ஏற்பாட்டால் இந்த நிகழ்வு தமிழ்நாடு இலக்கிய பேரவை மேலும் மேலும் மெருகோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்திற்கு வருவதற்கு செலவு கூடுதலாகிறது. அதே சமயத்தில் இந்த நிகழ்ச்சி நன்கு நன்கு கம்பீரமாக இருக்கிறது. ஐயா தமிழரசன் அவர்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். தமிழரசன் ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேரவையின் முன்பு நடத்தி வந்தவர்கள் பேராசிரியர் இள சே கந்தசாமி, சூமி காளிமுத்து, புலவர் ஆதி என்கின்ற ராசியண்ணன், மருத்துவர் அரங்கசாமி, புலவர் கல்யாணசாமி, புலவர் கணபதி, புலவர் ஜோதிநாதன், பொருளாளர் இரா பழனிசாமி, தற்போது நம் பேரவையின் தலைவர் பொன்முடியார் அவர்கள் கடந்த எட்டு ஆண்டுகளாக மிகச் சிறப்புடன் நடத்தி வருகிறார்கள். அவருடைய செயல்பாடு தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு மேலும் மேலும் ஊக்கமளிப்பதாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது என்பதை உங்கள் சார்பாக அவருக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுத்து ஐயா அவர்கள் தொடர்ந்து தனது இறுதி இறுதி காலம் வரை இந்த பேரவையை நடத்தி கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் முப்பெரு விழாவில் வரவேற்புரை நிகழ்த்தும் நிகழ்த்தும் வாய்ப்பை பெற்றுள்ளேன். அனைவரையும் வணங்குகிறேன். விழா தலைமை ஏற்று வெண்பா விருந்து நூலை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்க நம்மிடையே வருகை புரிந்துள்ள முனைவர் கி. குமாரசாமி அவர்கள் தமிழ்நாடு கல்லூரி கல்வித்துறையின் இயக்குநராக அமைந்து அரும்பணியாற்றியவர்கள். தேசிய கல்வியியல் ஆய்வு மற்றும் பயிற்சித்துறையின் இணை இயக்குனர் ஆகவும் தேர்வாணையத்தின் தலைவராகவும் இருந்து பணியாற்றியவர். அவர்கள் இன்று பொள்ளாச்சி அவர்கள் இன்று பொள்ளாச்சி ஸ்ரீ கலைவாணி கல்வியியல் கல்லூரியின் தலைவராகவும் இருந்து நம் வாழ்வின் நெடுக தம்மை கல்வி பணியில் அர்ப்பணித்து அர்ப்பணித்து வருகிறார்கள். நம் பேரவையின் மீது அன்பும் ஆதரவுமாய் இருந்து வருபவர்கள். தமிழும் சமயமும் அவர்களின் இரு கண்கள். அன்னாரை பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வெண்பா நூலை பெற்றுக்கொண்டு கருத்துரை வழங்க வருகை புரிந்துள்ள மருத்துவர் எஸ் நாகராஜன் அவர்கள் காது மூக்கு தொண்டை சிறப்பு துறையில் மிகச்சிறந்த ஆளுமையாக ஆளுமையாக திகழ்பவர்கள். வெண்பாக்களை படிப்பதிலும் மட்டுமல்லாமல் படைப்பதிலும் மிக்க ஆர்வம் கொண்டவர். சிறந்த பேச்சாளர், நல்ல பண்பாளர். ஐயா அவர்கள் நினை நெடுக தமிழ் பணி செய்து வருகிறார்கள். அவருடைய பேச்சு பலமுறை கேட்டிருக்கிறோம். அவர்களை நூல் கருத்துரை வழங்க வருகை புரிந்துள்ளார். அவர்களை பேரவை சார்பாக, தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வெண்பா விருந்து நூலை உருவாக்கத்தில் மிகப்பெரிய பணியை செய்து முடித்தவர் முனைவர் திரு குழந்தைசாமி பேராசிரியர் அவர்கள். கடந்த பத்தாண்டுகளாக பத்து நூல்களுக்கு மேல் படைத்த தீவிரமான படைப்பாளி. அவர்கள் வெண்பா விருந்து பற்றிய அறிமுக உரையை நிகழ்த்தும் பொறுப்பை ஏற்றுள்ளார்கள். பேராசிரியர் குழந்தைசாமி ஐயா அவர்களை வருக வருக என தமிழ்நாடு இலக்கிய பேரவை வரவேற்கிறோம். பொன்முடியார் நம் பேரவையின் தலைவர், தமிழும் கவிதையுமாய் வாழ்பவர். கவியரங்கினை தலைமையேற்று நடத்த உள்ளார்கள். முதுபெரும் புலவர் பொன்முடியார் சி சுப்பையன் ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கவி விருந்து படைக்க வருகை புரிந்துள்ள கவிஞர் பெருமக்கள் புலவர் மறைமலையார், புலவர் சாமியப்பனார், கவிஞர் செங்குட்டுவனார், பொறிஞர் தமிழரசனார், புலவர் ஜோதிநாதனார், ஐம்பெருங்கவிஞர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். வெண்பா விருந்து வெண்பா கவிஞர்கள் அனைவரையும் விருதளித்து சிறப்பு செய்ய வருகை புரிந்துள்ள தொழில் அதிபர், எங்களுக்கு எப்பவுமே நிதி தட்டுப்பாடு இல்லாமல் ஐயா அவர்கள் அவ்வப்போது எங்களுக்கு நிதி உதவி செய்து இந்த இலக்கிய பேரவை மேலும் சிறப்பாக நடத்தவும் உறுதுணையாக இருந்து வருபவர் முனைவர் விஜய் சண்முகம் ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நம் பேரவையின் புலவர் ஆர் சாமியப்பனார் அவர்களும் கவிஞர் கதிரொளி அவர்களும் வெண்பா விருந்து படைத்தோர்கள் சார்பாக ஏற்புரை வழங்குகிறார்கள். அவர்களையும் இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
திருவள்ளுவர் நாள் சிறப்பு சொற்பொழிவு உரை ஆற்ற வருகை புரிந்துள்ள இலக்கிய செல்வர் வழக்கறிஞர் திரு ரவீந்திரன் ஐயா அவர்கள் அருவியை போல் ஐயா அவர்கள் எந்த குறிப்பும் இல்லாமல் எந்த இலக்கியம் கேட்டாலும் புலவர்களே செய்ய முடியாத அளவுக்கு ஆ ஐயா பெரும் பேராசிரியர்களே செய்ய முடியாத அளவிற்கு நமது வழக்கறிஞர் அவர்கள் எந்த தலைப்பு கொடுத்தாலும் எவ்வித குறிப்புமின்றி தமிழ் அருவி போல் கொட்டக்கூடிய வழக்கறிஞர் பொங்கும் சு ரவீந்திரன் அவர்கள் அருவியைப் போல் பொங்கும் மேற்கோள் பாடல்கள் அணிவகுக்க அவர் வழிகாட்டும் வள்ளுவர் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுவதற்கு வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இங்கு சிறப்பாக வருகை தந்துள்ளோம் ம மகளிர் அம்மா இருவர் அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி நவலும் பேராசிரியர் சே கணேசன் ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை இந்த பொறியாளர் அரங்கத்தை எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த தமிழரசன் பொறிஞர் தமிழரசன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்று சிறப்பாக பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் சண்முக சுந்தரம் ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்று அமைகிறேன்.